ஐயோ சேகர் நீங்களா?
அதுக்குள்ள ஒரு மணி ஆயிடுச்சு.
வணக்கம். ஒருவேளை தெரிந்து விட்டீர்களோ? வாருங்கள் வாருங்கள் சேகர் அண்ணா.
புரியலை. புரியலையா? ஒருவேளை மாறிட்டீங்களோ அப்படின்னு நான் சொன்னேன்.
ஃபேனை போடல, எதுக்கு ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க?
ஃபேன் வேணுமா? live போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஃபேன் போடவா?
வேண்டாம்.
வாடை அடிக்கணும், நான் தான் நிப்பாட்டினேன்.
No no. ஓஹோ,
போதும்.
இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் live ல இப்படி போய் பேசியிருக்கீங்கண்ணா சேகரண்ணா? ஆனால் நீங்கள் உண்மையிலே பெரிய ஆள் தான் சேகரண்ணா. உங்கள் சேனலில் போய் பார்த்தேன், பெரிய நிறைய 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 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்கண்ணா. சூப்பர் அண்ணா. இதே வேலையாக தான் இருக்கீங்க போல். ஓ, two or three, super. Fathima வாங்க, ஹாய். எங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? அப்படியா? இல்லைப்பா. லைக் பண்ணுங்கப்பா, எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் நலமுங்கள் நலம் நலமறியாவல். நான் நல்லா இருக்கேன் பாத்திமா சிஸ்டர், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஓகே, எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? ஓகேம்மா, நான் போகிறேன். ஓகே சேகர். சமயம் நான் துபாய் நாட்டிலிருந்து பேசி கொண்டிருக்கிறேன். அப்படிங்களா? Okay Fathima sister. Sister தானே? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? மேரேஜ் ஆகிடுச்சா உங்களுக்கு? பசங்க இருக்காங்களா? நானும் இப்போ துபாய் தான். சேகர்ஜி நீங்கள் பெரிய ஆளுஜி. எஸ், இரண்டாவது like. Thank you thank you sister.
சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? ஒன் கேர்ள் ஒன் பேபியா? Super super. Fathima அப்படின்னு கூப்பிடுறாங்க நம்ம சேகரனை. சேகர் இனிய காலை வணக்கம் அப்படிங்கிறாங்க பாத்திமா சிஸ்டர். துபாயில் பதினொன்று நாற்பத்தி ரெண்டு ஆச்சு, வணக்கம் அப்படிங்கிறாங்க சேகரண்ணா. சரியான விடை. அப்படியா? சாப்பிட்டீங்களா பாத்திமா சிஸ்டர்? என்ன சாப்பாடு பாத்திமா? இன்னும் இல்லை, இனிமேல் தான். இனிமே தான் சாப்பிடணுமா? ஓகே. என்னாச்சு, யாரையுமே காணோம், எல்லாரும் எங்கே போயிட்டாங்க?
மீன் தயாராகி கொண்டிருக்கிறது. Super super. Okay G, பேச ஆள் கிடைத்துள்ளது உங்களுக்கு. நான் போகிறேன். நல்ல விதமாக பேசுனா அக்கா தங்கை அண்ணன் தம்பி அப்படிங்கிற மாதிரி பேசுனா நல்லாவே பேசலாம். சேகர்ஜி, உங்களுக்கு ஒர்க் வந்து விட்டது அப்படித்தானே? ஜி சொல்லுங்க சேகரண்ணா.
இருக்கேன் இருக்கேன். சாப்பிட்டாச்சா? இல்லை, இனிமே தான் சாப்பிடணும். காலையில் சாப்பாடு பதினோரு மணிக்கு தான். டைம் ஆச்சு, பசிக்கலை. ஒய் காலையில் சாப்பாடு லேட்டாக தான் நான் சாப்பிட்டேன். பதினோரு மணி ஆயிடுச்சு கஞ்சி குடிக்கும்போது. மதியம் பசிக்கலை, நாலு மணி ஆகும். கஞ்சியா? ஆமாம், பழைய சாதம். அது யாராவது குடிப்பாங்களா? நான் குடிப்பேன் சேகர்ஜி. யாராவது குடிப்பாங்களா? வேஸ்ட் பண்ண முடியுமா? சாப்பாட்டை கீழே கொட்ட முடியுமா? நானும் நல்லா இருக்கேன் ப்ரோ. இப்போ ஓகேவா திவ்யா? இப்போ சுத்துதாம்மா? சாப்பிட்டியா திவ்யா? காலையில் என்ன சாப்பாடு?
திவ்யாம்மா இப்போ சுத்துதா? தினேஷ் தம்பி யாராவது இருக்கீங்களா? திவ்யா திவ்யா திவ்யான்னு கதறிக்கிட்டு இருக்கேனே, யாராவது என்னன்னு கேட்குறீங்களா? அட போங்கப்பா. ஒருவேளை தினேஷ் தம்பி சாப்பிட்றதுல ஆர்வமாக இருக்காரோ?
கண்ணா, இப்ப மட்டும் எனக்கு சொல்லு.
ம். செருப்பாலே அடிப்பேன். இப்பதான் வாங்கியிருக்கேன் உனக்கு.
எனக்கு இன்னும் செல்வி அக்கா வாய்ஸ் இன்னும் கேட்கல
என்னது எனக்கு சொல்லுடா.
நான் இப்பதான் உன்கிட்ட வாங்கினேன்.
திவ்யாவா?
அஞ்சு நிமிஷம் ஆச்சு, எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆச்சு இல்ல, எனக்கு கொடு.
தம்பி என் வாய்ஸ் கேட்கலையா? ஏ வருது, நீ சத்தம் போடாதப்ல.
அம்மா, பாருமா, செல்லு தான் அதிகம்.
ஏம்மா இப்பதானம்மா கொடுத்தான்.
ஒன்றும் கேட்கல. கேட்கலையான்னு கேட்டது மட்டும் கேட்குதா? தம்பி ஃபன் பண்ணுறீங்களா?
பாப்பா இது உனக்கே நியாயமா பாப்பா? இப்போ கொடுத்துட்டு போய் அங்கே வெளியில போய் ரெண்டு நிமிஷம் சுற்றிட்டு வந்து கேட்டீங்கன்னா எப்படி பாப்பா?
தம்பி தினேசா, சாரை பாம்பு கேட்குது கேட்குதுக்கா. சிரிக்கிறீங்களா? நான் கத்திக்கிட்டே இருக்கேன். Divya Divya like done, thank you தம்பி. திவ்யா தினேஷ் தம்பி திவ்யான்னு கத்திக்கிட்டே இருக்கேன், எங்கே போனீங்க? என்ன பிரியாணி, வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
ஓகே அக்கா பாய், ஃபங்க்ஷனில் இருக்கேன். ஓ பிஸியாக இருக்கீங்க. ஓகே. திவ்யா இருக்கியாம்மா? நீ போயிட்டியா? இருக்கேன் சீஸ். என்னம்மா யாரையுமே காணோம். நேரத்தெல்லாம் நிறைய பேர் வந்து குமிஞ்சாங்க. இது என்ன கொடுமை, யாரையும் காணோம். அதானே தம்பி, எல்லாம் எங்கே போணுச்சுன்னே தெரிலையே. தினேஷ் தம்பி சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா சொல்லுங்க. என்னதுப்பா கருக்கு கருக்குன்னு சத்தம் கேட்குது? ஆ
சரி.
இல்லை என்ன சத்தம்?
ஆ தெரியல.
என்ன சத்தம்? இப்போ தான் இலை போட்டிருக்காங்க. அப்படியே ஒரு வீடியோ எடுங்க தம்பி. தம்பி தினேசா
ம் ஆமாம் ஆமாம். ம்
போடுவோன்னே
ம்.
வீடியோவா கும்பிடுறீங்களா? சரி போங்க, நான் உங்கள் கூடக்கா.
நாலாவது என்ன என்ன பண்ணுறது? நாலாவது என்னது?
God, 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 God,
ம். எங்கே போகிறேங்க வா. என்னன்னு கேட்டு போ.
இன்னைக்கு நைட்டு சப்பாத்தி
ம்.
பூரி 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 பூரி
ம்.
இல்லைன்னா நாளைக்கு பண்ண.
ம்.
சரியா?
ம்.
இந்த அர்ஷினி அக்கா வீட்டில் தான் இந்த பூரி மாவு இருக்குல்ல,
ம்.
அதை வச்சு இந்த கனிஷ்கா அக்கான்னு இன்னொரு அக்கா இருக்காங்கல்ல, அவங்க எடுத்து வந்து பவாதானி அக்கா கூட விளாடுறாங்க. எனக்கும் விளாடுற மாதிரி இருக்கு. பவாதானி அக்கா வச்சுக்கோ சொல்லிட்டாங்க கொஞ்சம். அந்த கனிஷ்கா அக்கா, அக்கா எனக்கும் கொஞ்சம் மாவு தாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. தாங்க போ. அந்த அக்கா அ- அ- அப்புறம் விளையாடுது, விளையாடவே வரல. ஏன் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. பவதானி அக்காட்ட சொன்னேன். ஏன் சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. அந்த அக்கா நீங்க மாவு கொடுத்தனால தான் நீங்க வரல அப்படின்னு சொ- சொன்னி சொன்னேன். ஆமா, இப்ப எனக்கு என்ன, நீ எப்படி மாவு கொடுத்தாலும் நான் வெளில போய் கொடுப்பேன் கண்டிப்பா அப்படின்னு சொன்னேன். என்ன வாங்கிட்டேன் போ சொல்லிட்டாங்க.
நீ வீட்டுக்கு வா, போ, படு, போ.
இது அவங்க காட்டுறேன்.
போ. சரி.